ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter twelve, Bhakti Yogam. இந்த வீடியோலையும் ரெண்டு ஸ்லோகா வரப்போகுது, அதாவது verse six and seven. Let us get into the slokas one by one. First verse six. It goes thus: ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே. Verse seven. தேஷாமஹம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்தஹ மய்யாவேஷித சேதசாம். Let us see the meaning. The meaning goes thus: but those who dedicate all their actions to me, means Sri Krishna me சொல்றாரு, regarding me as a supreme soul, worshipping me and meditating on me with exclusive devotion, O Partha, I swiftly deliver them from the ocean of birth and death, for their consciousness is united with me. சூப்பர்ல. Verse ஃபைவ்ல சொன்னதை, verse ஃபைவ்ல டெக்னிக்கலா சொன்னதை ஏன், அதாவது நான் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றது வேற, அவரு அது சொன்னாலே போதும். ஆனா ஏன் பண்ணுவேன் அப்படின்னு அவர் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கிறாரு. You know, இந்த இந்த செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் ஹேட்டர்ஸ்க்காகவே ஒரு சில டைலாக் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பக்தி பண்ணினா ஏன் கடவுள் வந்து சீக்கிரமா நம்மள மோட்சத்திலேருக்கு எடுத்துப்பாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம், லாஜிக்கல் ரீசன். கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, who dedicate all their actions to me and regarding me as a supreme soul, worship me and meditate me. So கடவுள் என்ன சொல்றாருன்னா, சூப்பர், நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் படம், நம்ம நாகேஷ் அவரோட படம் வந்ததுல எதிர்நீச்சல் ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி வாழ்க்கையில எதிர்நீச்சல்லாம் அடிக்கவே வேண்டாம், அப்படியே கோ வித் the flow. நீர் எங்க ஊற்று இருக்கோ அந்த ஆங்கிள்லயே போய் கடவுளை அடையிறது தான். இதுல எதிர்நீச்சல் என்னது? மனுஷனா நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இயல்பே சென்சரி ஆர்கன்ஸை யூஸ் பண்ணி இந்த புலன் மூலமா இந்த உலகத்தை புரிஞ்சுண்டு இந்த உலகத்துல உயிர் வாழறது மட்டும்தான் நம்மளுடைய இயல்பு. அந்த இயல்புக்கு மாறா சென்சுவல் விட்ராவல் பண்ணி எனக்குள்ள இருக்கிற பரபிரம்ம ஸ்வரூபத்தை நான் உணர்வேன் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான பாதை. அதுக்கு பதிலா let me go with the flow of life. நான் இந்த சென்சஸ் மூலமாவே வாழ்ந்துக்கிறேன். I will ensure I am using all my senses to reach God அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என் வாயிலேந்து வர வார்த்தை வந்து பகவன் நாமமா இருக்கணும், நான் கேட்கிற சவுண்டு வந்து பகவானுடைய சவுண்டா இருக்கணும், நான் பண்ணுற வேலை வந்து பகவானுக்கு தேவையான வேலையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. ஆனா இது அது மட்டும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு தூக்கத்திலேருந்து எழுந்து தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பதினஞ்சு மணி நேரம் கண்டினியூஸா கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு பேசிக்கிட்டே இருக்கோம். எல்லா வாட்டியும் கடவுளோட வார்த்தையா பேசுறோம், கடவுளோட பேரையா சொல்றோம்? இல்ல. நம்ம காதுல என்னெல்லாமோ சவுண்டு வருது, எல்லாரும் பகவான் நாமமா, எல்லா சவுண்டும் பகவான் நாமாவா இருக்கு? இல்ல. நம்ம வந்து எக்கச்சக்கமா வேலை பண்றோம், நம்ம பண்ற எல்லா வேலையும் கடவுளுக்கு பூஜை பண்ற வேலையும் கோயிலுக்கு கைங்கரியம் பண்ற வேலையுமாவா இருக்கு? இல்ல. அதனால இதை யாரும் அப்படி புரிஞ்சுக்க கூடாது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த எந்த வேலைகளை நான் வந்து என்னோட சென்சஸ் மூலமா பண்ணினாலும் கடவுளுக்கு சேனலைஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே கடவுளை சேர்ந்துடும் அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்பிள், காலையில ஒரு மணி நேரம் நான் கடவுளை பத்தி பேசுவேன், பாடுவேன், பூஜை பண்ணுவேன், அது எல்லாமே என்னுடைய ஆக்டிவிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். For example, throughout the day God ரிலேட்டடான ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணலை அப்படின்னாலும் நம்மளால அதை நல்லதை நோக்கி சேனலைஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. இந்த ஸ்லோகாவை கொஞ்சம் அனாலிட்டிக்கலி ப்ரீவியஸ் ஸ்லோகாவோட கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நாம சமநிலையில இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் நன்மை செய்யற மாதிரி நம்மளால வாழ முடியும். பற்று அற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ் நம்மளால செலுத்த முடியும். அப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்லோகால சொல்றாங்க, நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் கடவுளை நோக்கி நம்மளால சேனலைஸ் பண்ண முடியுமா? இங்க கடவுள் அப்படின்னு ஆப்ஜெக்ட் ஆஃப் காடா சொல்றது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிற உருவம் கிடையாது. நாம ரூப விவகாரத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே அங்க கடவுள் தான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதாவது ஜிமிக்கி மூக்குத்தி வளையல், நெக்லஸ், இது ஐடென்டிஃபிகேஷன் எல்லாமே நீக்கிட்டா எல்லாமே கோல்டு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நாம ரூப விவகாரம், ஐடென்டிஃபிகேஷன், ஃபார்ம் அண்ட் பர்பஸை நீக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்க்கறது எல்லாமே கடவுளாக தான் தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி. இது எப்படி ப்ராக்டிக்கலாக பாசிபிள்? நாம ரூப விவகாரம் இல்லை அப்படின்னா ஃபோன்னா பேசி தானே ஆகணும், கேமரானா பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு ஒரு கான்ட்ராஸ்டான பாயிண்ட் வருதுல்ல. இந்த கான்ட்ராஸ்டான பாயிண்ட்ல தான் ஈகோ உடைய டாமினேஷன் இருக்கு. எக்ஸாம்பிள், நான் பேசுறேன், ஒரு மனுஷன் நான் பேசுறேன் அப்படின்னா என்னோட சென்ஸை யூஸ் பண்ணி என்னுடைய எண்ணங்களை என்னுடைய வார்த்தை மூலமா நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிறது ஒரு மனித இயல்பு. இதுல அகங்காரத்துடைய கான்ட்ரிபியூஷன் அதிக, அகங்காரத்துடைய தாக்கம் அதிகமா இருந்ததுன்னா என்னுடைய பேச்சுல ஆணவம் தெரியும். அகங்காரத்துடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியா இருந்ததுன்னா என்னுடைய பேச்சுல அன்பு தெரியும். என்னுடைய பேச்சுல அன்பு எல்லாருக்கும் ஒரே விதமான அன்பு தெரிஞ்சதுன்னா, என்னுடைய பேச்சுல பற்ற அற்ற அன்பு தெரிஞ்சது அப்படின்னா இவென்ச்சுவலி அது இறைமையை சேர்ந்துடும். இது பேச்சுல மட்டும் இல்லை, நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயுமே தான். எந்த ஒரு ரோட்டில் போகிறோம், ஒரு நாய்க்குட்டி வருது, ஃபாஸ்ட்டாக பைக் ஓட்டிட்டு பயமுறுத்தலாம், இல்லை நிறுத்திட்டு we can handle it softly. நாம் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் அகங்காரத்துடைய டாமினேஷன் அதிகமாக அதிகமாக நாம் கடவுள்கிட்டேருந்து தூரமாக போய்கிட்டே இருப்போம். நாம் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் அகங்காரத்துடைய டாமினேஷன், அகங்காரத்துடைய தாக்கம் கம்மியாக கம்மியாக நாம் கடவுளை நெருங்கிக்கிட்டே இருப்போம். எக்ஸாம்பிள், சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். நம்ம பேசுகிற எக்ஸாம்பிள் பார்த்தோம், சாப்பிட்றது பிடிக்கும். உண்மையாக எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த உடம்பு உயிர் வாழறதுக்கு சாப்பாடு தேவை, அதனால சாப்பிட்றோம். ஓகே. ஆனால் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்ல, மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம், வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். எல்லா நாளும் மூணு வேளையும் டங் கான்சியஸ் ஈட்டராகவே இருந்தோம் அப்படின்னா அகங்காரத்துடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அகங்காரத்துடைய தாக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா காஸ் நம்மளுடைய மெமரி, காஸ்மிக் மெமரி அதிகமாகும். காஸ்மிக் மெமரி அதிகமாச்சு அப்படின்னா அகங்காரத்துடைய போர்ஷன் கம்மியாகும். இந்த சம்சார சாகரத்திலேயே சுழண்டு இருப்போம். நம்மளுடைய ஈகோ சார்ந்த சஞ்சித பாப்பம் கம்மி ஆச்சு அப்படின்னா, ஒன்ஸ் நம்மளுடைய அகங்காரம் கம்ப்ளீட்டா டிசால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட சேர்ந்துருது அப்படின்னா நமக்கு பிறவியே கிடையாது. அதனால பண்ற வேலைகள் எல்லாத்துலேயுமே அகங்காரத்துடைய தாக்கம் கம்மியா இருந்தாலே போதும். இவென்ச்சுவலி நாம கடவுளை அடையறோமோ, கடவுளை உணர்றோமோ, கடவுளை கண்டிப்பா நெருங்குவோம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்கிறது தான் இந்த சிக்ஸ்த் அண்ட் செவன்த் ஸ்லோக்கால நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது எட்டாவது ஸ்லோக்கா அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.